ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். யாரெல்லாம் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல்லுன்ற பட்டனை தட்டி ஆல்ன்றதை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம நம்ம போடுற வீடியோ வந்து ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி செஞ்சுருக்கிறன்றதை ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாம்பழத்தை வந்து நம்ம தோல் சீவிட்டு உள்ளே இருக்கிற செதை பகுதியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு நல்ல பழமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நமக்கு வந்து இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வந்து நல்லா பழுத்து இருக்கிற மாம்பழமாக எடுத்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து உள்ளே இருக்கிற சதை பகுதியை மட்டும் எடுத்தாச்சு. இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து நைஸாக நம்ம வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து வந்து ஒரு கடாய் வச்சுட்டேன், நல்லா காஞ்சிச்சு பாருங்கள். ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கலாம். அடுத்து வந்து நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற மாம்பழத்தை வந்து இதில் போட்டுக்கலாம். பாருங்க, அப்படியே வந்து நெய்யில் வந்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன தேங்காய் முடியிலேருந்து நான் தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மாம்பழம் வந்து நம்ம நெய்யிலே வந்து நல்லா வணக்கிட்டோம். அடுத்து வந்து நம்ம தேங்காய் வந்து துருவணும் இல்லைங்களா, அந்த ஒரு மூடி தேங்காய் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதுவும் அப்படியே வந்து நம்ம மாம்பழத்தோட நெய்யோட நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து மாம்பழம், தேங்காய், நெய் எல்லாமே வந்து நல்லா வணங்கி வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அதே கப்பில் நான் வந்து ஒரு கப்பு வந்து ரவை எடுத்துருக்கிறேன். அந்த ரவை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து ரவை, தேங்காய், மாம்பழம் எல்லாமே நல்லா நெய்யில் வந்து வணங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுகர் போட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து இனிப்பு இன்னும் தேவைப்படுது அப்படின்னா நம்ம வந்து சுகரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு கப்பு தேங்காய், ஒரு கப்பு வந்து நமக்கு ரவைக்கு ஒரு கப்பு சுகர் வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி மெஷர்மெண்ட்லேயும் பார்த்திங்கன்னா மாம்பழமும் வந்து ஒரு கப்பு தான் இருக்குது. அதனால் அது வந்து அளவு வந்து நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அடுத்து பால் வந்து நான் காய்ச்சி ஆற வச்சுருக்கேன், ஒரு கால் லிட்டர் பால். இப்போ வந்து நம்ம பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கட்டி இல்லாமல் மசிச்சு கிளறி விட்டுக்கலாம். நம்ம வந்து ஒரு கப்பு சுகரு, ஒரு கப்பு மாம்பழம், ஒரு கப்பு வந்து ரவை, ஒரு கப்பு தேங்காய்க்கு கால் லிட்டர் பால் வந்து நம்ம காய்ச்சி ஆற வச்சு நம்ம இதில் வந்து ஊற்றிருக்கோம். இதை வந்து நல்லா நம்ம கிளறிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏலக்காய் வந்து நான் வந்து மி தூளாக்கி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு வந்து இந்த ரவை வந்து பார்த்திங்கன்னா பால்லே வந்து நமக்கு இந்த ரவை வந்து நல்லா வெந்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ரவை வேகலைன்னெல்லாம் நம்ம வந்து இது பண்ண வேண்டாம். ரவை வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலில் வந்து நமக்கு வந்து நல்லா வெந்து வந்துடும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த மாதிரி வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். அடுத்து வந்து நெய் வந்து ஒரு டீஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மாம்பழம் வச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு ரெசிபி செய்யும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நம்ம வந்து மாம்பழத்தில் தான் செய்யணுன்றதில்ல, வாழைப்பழம், கொய்யாப்பழம், நம்ம ஆப்பிள் அந்த மாதிரி வந்து எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் நம்ம வச்சு இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வந்து நமக்கு நல்லா ரவை வெந்து பாருங்கள், நல்லா கெட்டியான பதம் வந்திருக்கு பாருங்கள். இதுதான் வந்து நம்மளுக்கு கரெக்டான பதம். இதை வந்து இப்போ ஆற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பால் மாதிரி செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து பாருங்கள் ஆறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு தேவைங்கிற சைஸ் வந்து குட்டி குட்டி பாலாக நம்ம பிடிச்சிக்கலாம். நமக்கு வந்து வேணுங்கிற ஷேப்பு வேணுங்கிற சைஸில் நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நான் பால் மாதிரி பிடிச்சிட்டு என்ன பண்ண போகிறேன், சென்டரில் இதே பெரிய விரல் வச்சு நம்ம ஒரு அழுத்தம் கொடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஷேப்பு. இதே மாதிரி வந்து எல்லாமே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கையில் வந்து நமக்கு வந்து ஒட்டாது. அப்படி நமக்கு தேவை அப்படின்னா நம்ம வந்து லைட்டாக நெய் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு கையில் இந்த மாதிரி வந்து ஒரு பால் மாதிரி பிடிச்சி நம்ம ஷேப் வந்து செஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வந்து நம்ம ஷேப்பும் வந்து நம்ம பிடிச்சியாச்சு. இது டெக்கரேட்காக நான் வந்து வெள்ளரி பழம் சீட்ஸ் வந்து நான் வச்சுருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் மாம்பழம் ஸ்வீட்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தது ஈவினிங் ஸ்நாக்ஸாக இது மாதிரி செஞ்சு கொடுங்க. யாரெல்லாம் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.